வணக்கம், என்னோட பேரு காளியம்மாள். நான் ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக மக்கள் நலன் சார்ந்த பணியில, மக்கள் உரிமை சார்ந்த பணியில இருந்திருக்கிறேன். இதுவரைக்கும் நாம பல தேர்தல்களை சந்திச்சிருக்கோம். அது தற்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலும் நம்ம கிட்ட வர இருக்கு. வர ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி அந்த தேர்தல் நடக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் மயிலாடுதுறை சார்ந்த ஆறு தொகுதிகள் இருக்கு. ஒன்று மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார், பாபநாசம், திருவிடைமருதூர், கும்பகோணம். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கியதுதான் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. இவ்வளவு காலங்களாக நாம் நிறைய வாக்கு செலுத்தியிருக்கோம். ஏன் செலுத்தியிருக்கோன்ற ஒரு கேள்வியை நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். இது வரைக்கும் வேட்பாளர்களை பார்த்து நாம கேள்வி கேட்டிருக்கோம், நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன செய்வீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. ஆனா எனக்கு சில கேள்வி உங்கள்கிட்ட இருக்கு. இது வரைக்கும் எதற்காக வாக்கு செலுத்துறீங்க? வாக்கு செலுத்தியவர்கள் எந்த நம்முடைய உரிமைக்காக நின்றுருக்கிறாங்க? மக்களுடைய வரி பணம் மக்களுக்காக என்னைக்கு செலவு செய்யப்பட்டிருக்கு? நாம் அடிப்படை தேவைகளுக்காக இத்தனை ஆண்டு காலம் போராடி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா இது வரைக்கும் வாக்கு செலுத்தியவர்களுடைய வேலை என்னவா இருந்திருக்கு? படித்த பிள்ளைகளுக்கு நல்ல க வேலை கொடுக்க முடியல, படிக்காத பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க முடியல, சரியான சமமான மருத்துவம் கொடுக்க முடியல, நடந்து போக சரியான சாலைகள் இல்லை, பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யல, சாலைகளே இருந்தாலும் அதுல உட்கிராமங்களுக்கு பேருந்து வசதி இல்லை, நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் இல்லை, பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் இல்லை. காலம் பூராவும் எங்கேயாவது வேலை செஞ்சா நான் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உழைச்சா நாலு நானூறுரூவா ஐநூறுரூவா சம்பளம் தனியார் நிறுவனங்கள்ல, தனியார் தொழிற்சாலைகள்ல அல்லது விவசாய கூலிகளாக அல்லது வேலை செய்யற நிறுவனங்கள்ல கூலியாக வேலை செய்வதை தவிர இந்த அரசாங்கம் உங்களுக்கான வேலை வாய்ப்பு, உங்களுக்கான சுய உதவி திட்டம், தொழில் வாய்ப்பு திட்டங்கள், படித்த பிள்ளைகளுக்கான நீ படிச்சுட்டு வா உனக்கு உடனே வேலை அப்படின்னு இது வரைக்கும் சொல்லு. கடன் வாங்கி தான் படிக்கணுன்ற சூழ்நிலையை உருவாக்கி வச்சதை தவிர வேற என்ன நிலையை இந்த அரசாங்கம் கொடுத்துருக்கு? இதெல்லாம் மாத்தணுமா வேணாமா? இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னா நம்மள இருந்து ஒருத்தவங்க நமக்காக போய் பேசணுமா இல்லையா? அப்படி வந்த பிள்ளை தான் நான். இது வரைக்கும் பெரிய பணக்காரர்கள் ஆஹ் வேட்பாளர்களா நின்று பார்த்திருப்பீங்க, பெரிய அரசியல்வாதி வீட்டு வாரிசுகள் வேட்பாளர்களா நின்று பார்த்திருப்பீங்க. நமக்காக உங்கள்ல இருந்து உங்களுக்காக ஒருத்தி களத்துல நிக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா உங்களை போல நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். காசு கொடுத்து தான் படிக்கணுன்ற சூழ்நிலை, கல்வி கடன் வாங்கி தான் படிக்கணுன்ற சூழ்நிலை, படிச்சுட்டு வந்து வேலை கிடைக்காத சூழ்நிலை, ஒரே ஒரு கிராமத்தையாவது குடிசைகளே இல்லாத பகுதியா மாத்தி காட்டிட மாட்டோமான்ற பெரிய ஆவல், இன்னும் உரிமை சார்ந்து, இன்னும் நிலம் சார்ந்து, இன்னும் தண்ணீருக்காகவும் போராடி கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலையை மாத்தணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கனவோடு பதினைந்து ஆண்டு காலம் மக்கள் களத்துல நின்று வேலை செஞ்சு, இதுக்கு மேல அதிகாரம் நம்ம கையில இருந்தாதான் வெல்ல முடியும், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானதுன்ற ஒரு மாபெரும் கோட்பாட்டை மனசுல ஏந்தி ஒரு எளிய மக்களுக்கு நான் அரசியல் புரட்சியாக பணக்காரர்கள் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்து நிக்க முடியுன்றதை உடைச்சு ஒரு சாமானிய வீட்டு பிள்ளைகளும் சட்டத்தை இயற்ற முடியும், சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போக முடியுன்ற ஒரு மாபெரும் கனவோடு, உங்களோட கனவோடு உங்களிருந்து ஒருத்தியா நான் வந்து நிக்கிறேன்.
எதற்காக அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க தரமான கல்வியை, சரியான கல்வியை, சமமான கல்வியை இலவசமா பெறணும். படிச்சுட்டு வெளியில வரும்போது அரசாங்க வேலை தயாராக இருக்கணும். நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி அங்க இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும். நல்ல மருத்துவம், இங்க சாமானியனுக்கும் அதே மருத்துவம் தான், சட்டம் படித்தவர்களுக்கும் அதே மருத்துவம் தான், இங்க கலெக்டருக்கும் அதே மருத்துவம் தான், கம்பவுண்டருக்கும் அதே மருத்துவம் தான். ஒரு சமமான மருத்துவத்தை உருவாக்கணும். அது மிகப்பெரிய ஒரு கனவா வச்சிருக்கணும். நல்ல சாலை போடணும். இயற்கை சூழலோடு வாழ்ந்த வாழ்வியலை உருவாக்கணும். ஆஹ் மரங்கள் வளர்க்கணும். இயற்கை சூழலை பாதுகாக்கணும். எந்த அழிவுகரமான தொழிற்திட்டமும் இங்கே வரக்கூடாது. குறிப்பாக விவசாய நிலங்களை பதப்படுத்தி விவசாயிகளுக்கே சொந்தம் என கொடுக்கணும். காவிரி நதிநீரை மீட்டு தரணும். கச்சத்தீவை மீட்டு தரணும். நீட்டு தேர்வை ரத்து பண்ணணும். இப்படி பல்வேறு கனவுகளோடு எதையெல்லாம் இந்த மக்கள் இத்தனை ஆண்டு காலம் போராடி கொண்டிருந்தாங்களோ அதையெல்லாம் மக்களிடமே கொண்டு போய் சேர்த்து அந்த போராட்டத்தை இனிமேல் போராடாத வண்ணம் வாழ்வதற்கான வாழ்வியலை உருவாக்க வேண்டும் என்று ஒரு கனவோடு உங்க வீட்டுக்குள்ள நான் வந்து நிற்கிறேன். என்கிட்ட காசு இல்லை, நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போறதில்லை. நீங்க இதுவரைக்கும் வாக்கு செலுத்தியவர்கள் ஆயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொள்ளையடிச்சாங்க. நான் ஒருபோதும் ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன். உங்கள் பணத்தை ஒரு ரூபாய் எடுக்க மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் யார் ஒருவரும் தராத உறுதிமொழியை நான் தர்றேன். நீங்க யாரு தனி ஒரு வாக்காளராக இருந்தால் கூட என்கிட்ட நீங்க தாராளமாக எழுத்துப்பூர்வமாக எழுதி பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஐந்தாண்டு காலத்தில் நான் ஒவ்வொரு ஆறு தொகுதியும் இந்தந்த வேலைகளை சரி செய்து கொடுப்பேன் அப்படின்னு சில தீர்மானங்களை, உறுதிமொழிகளை கொடுக்கிறேன். அந்த வேலையை இந்த ஐந்தாண்டு காலத்துல என்னால் செய்ய முடியலன்னா நான் பதவி விலகிக் கொள்கிறேன்னு ஒரு பெரிய உறுதிமொழியை எழுத்துப்பூர்வமாகவே எழுதி கொடுக்குறேன். என் மீது நீங்க வழக்கு தொடுக்கலாம், நீதிமன்ற ஆவணமாகவும் நான் எழுதி கொடுக்கறத பயன்படுத்திக்கலாம். இப்படி ஒரு வேட்பாளர் நமக்கான பிரச்சனைகளை நாடாளுமன்றத்துல போய் பேசுவதற்கான வேட்பாளரா தேடுங்க. அதை விட்டுட்டு கட்சியை பார்த்து ஓட்டு போடுறது, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறது, கொலை வழக்கு உள்ளவரை, கொள்ளை வழக்கு உள்ளவரை, மணல் கடத்தல் வழக்கு உள்ளவரை, ஆள் கடத்தல் வழக்கு உள்ளவரெல்லாம் தேர்ந்தெடுத்து கொண்டு போய் அதிகாரத்துல உட்கார வச்சுட்டு நமக்கு எதுவுமே நடக்காது நடக்கலையேன்னு புலம்புற காலத்தை கைவிடுங்க. நல்லவர்களை தேர்ந்தெடுங்க. அன்னைக்கு சொன்ன ஐயா காமராசர் சொன்னதை தான் நான் திருப்பி சொல்றேன். நல்லவங்க கேட்டவங்க பார்த்து ஓட்டு போடுங்க. கட்சி பார்த்து, சின்னம் பார்த்து, சாதி பார்த்து, இலவச திட்டங்கள் பார்த்து, ஓட்டுக்கு பணம் பார்த்து வாக்கு செலுத்தணுமே ஆனால் அடுத்த தலைமுறையும் அடமானத்தில் தான் இருக்கும், கடனில் தான் வாழும். இதிலிருந்து மீட்டுருவாக்கம் செய்ய எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் போட்டியிடுகிறேன். மைக்கு சின்னத்தில் ஒளி வாங்கி மைக்கு சின்னத்தில் போட்டியிடுகிறேன். எந்த தலைவர்களுடைய சின்னத்தையும் நாங்கள் பயன்படுத்த தேவையில்லை. ஆனால் எங்கள் சின்னத்தை எந்த தலைவரும் பயன்படுத்தாமல் இருக்க போவதில்லை. அப்படி ஒரு மைக் சின்னத்துல நான் போட்டியிடுகிறேன். அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து எளிய மக்களும் அரசமையில் அமைக்க முடியும், அவங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை உருவாக்க முடியும், சட்டத்திட்டங்களை வகுக்க முடியும் என்று இந்த ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் நடக்கும் சண்டையில், ஜனநாயகத்துக்கும் பணநாயகத்துக்கும் நடக்கும் போரில் ஜனநாயகம்தான் வெல்ல வேண்டும், எளிய மக்களுக்கான அரசியலும் வெல்ல வேண்டும் என்று மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்கள் பிரச்சனை இனி என் பிரச்சனை, அதை உடனடியாக தீர்த்து தருவேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.